அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது நம்முடைய கர்மபலன் காரணமாக அந்த தெய்வத்தின் அருளாலேயே ஒரு விஷயம், ஒரு செயல் ஒருவனுக்கு கைகூடாமல் போனாலும் ஒருவனுடைய முயற்சி அவன் உடல் வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது தப்பாமல் கொடுத்துவிடும். அதாவது ஒருவனுடைய தலைவிதி அவனுக்கு உதவ முடியாவிட்டாலும் அவனுடைய முயற்சி அவனுக்கு நிச்சயம் அவனுடைய உழைப்பிற்கேற்ற பலனை நிச்சயமாக தரும். ஒருவனுடைய தலைவிதியையே மாற்றும் வல்லமை விடாமுயற்சிக்கு உண்டு. நாம் விரும்பும் ஒரு செயலை அடைவதற்கு அதை அடையும் வரை விடாமல் முயற்சி செய்வதே விடாமுயற்சி ஆகும். அத்தகைய சக்தி வாய்ந்த விடாமுயற்சியின் மகிமைகள் சிலவற்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஏற்கனவே கடினமாக உழைத்து சோர்வடைந்த பிறகும் நீங்கள் செய்யும் கடின உழைப்பே விடாமுயற்சியாகும். முயற்சியின்றி யாரும் வெற்றியடைய மாட்டார்கள். வெற்றி பெற்றவர்கள் விடாமுயற்சிக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். நமது விதி நாம் எத்தனை முறை தடுமாறி விழுந்தோம் என்பதன் மூலம் தீர்மானிக்கப்படுவதில்லை. நாம் எத்தனை முறை எழுந்திருக்கிறோம், நம்மை தூசி தட்டிவிட்டு முன்னேறி செல்கிறோம் என்பதன் மூலம்தான் தீர்மானிக்கப்படுகிறது. அனைத்து வெற்றிகரமான நபர்களிடமும் இருக்கும் ஒரே குணம் விடாமுயற்சி என்பதை பல ஆய்வுகள் நிரூபித்து உள்ளன. பொறுமை மற்றும் விடாமுயற்சியால் மிகப்பெரிய சிரமங்களை கூட கடந்து வர முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் கடினமான முடிவுகளில் ஒன்று விலகிச் செல்வதா அல்லது கடினமாக முயற்சி செய்வதா என்பதை தேர்ந்தெடுப்பதாகும். மிகப்பெரிய பலவீனம் கைவிடுதலில் உள்ளது. வெற்றி பெறுவதற்கான மிக உறுதியான வழி எப்போதும் இன்னும் ஒரு முறை முயற்சிப்பதாகும். ஒரு லட்சியத்தை முயற்சிப்பதே பொது அறிவு. அது தோல்வியுற்றால் அதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளுங்கள். மேலும் மற்றொன்றை முயற்சி செய்யுங்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக ஏதாவது ஒன்றை முயற்சி செய்து கொண்டே இருங்கள். விடாமுயற்சியானது வெற்றியின் மிகச்சிறந்த அம்சமாகும். நீங்கள் போதுமான அளவு நேரம் மற்றும் போதுமான அளவு சத்தமாக கதவை தட்டினால் நீங்கள் யாரையாவது எழுப்புவது உறுதியாகும்.
முயற்சி செய்பவருக்கு சாத்தியமற்றது, முடியாது என்று எதுவுமே இல்லை. தனது குறியை தவறவிட்ட வில்லாளன் இலக்கை குறை கூற மாட்டான். அவன் நிறுத்தி தன்னைத்தானே திருத்திக் கொண்டு மீண்டும் எய்கிறான். நீங்கள் நினைத்த எதையும் உங்களால் செய்ய முடியும். ஆனால் அதற்கு செயல், விடாமுயற்சி மற்றும் அச்சங்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் ஆகியவை தேவையாகும். வெற்றியாளர்கள் ஒருபோதும் முயற்சியை கைவிட மாட்டார்கள். முயற்சியை கைவிட்டவர்கள் ஒருபோதும் வெல்ல மாட்டார்கள். வெற்றியானது ஆர்வம், மனதை ஒருமுகப்படுத்துதல், விடாமுயற்சி மற்றும் சுய மதிப்பீடு ஆகியவற்றிலிருந்து வருகிறது. தியாகம் செய்யாமல் மற்றும் விடாமுயற்சி இல்லாமல் வெற்றிகரமாக இருக்கும் யாரையும் நீங்கள் கண்டுபிடிக்கப் போவதில்லை. வேறெந்த தகுதியையும் விட விடாமுயற்சியே வெற்றிக்கு அவசியம். அது அனைத்தையும் வெல்லும். இயற்கையும் அதற்கு விதிவிலக்கல்ல. தொடர்ச்சியான முயற்சி என்பது வலிமை அல்லது புத்திசாலித்தனம் அல்ல, நமது திறனை திறப்பதற்கான திறவுகோலாகும். விடாமுயற்சி ஒருவனது தலையெழுத்தையே மாற்றும் சக்தி கொண்டது. இதை என்னால் செய்ய முடியாது என்று ஒருபோதும் மனம் தளர்ச்சி அடையாதே. விடாமுயற்சியால் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. இடைவிடாத முயற்சியானது ஒருவனது செல்வத்தை பெருக செய்யும். ஆனால் முயற்சியே செய்யாதவனிடம் இருக்கும் செல்வங்கள் சிறிது சிறிதாக அழிந்துவிடும். சோம்பல் இல்லாமல் தனது முயற்சியில் சுறுசுறுப்பாக விடாமுயற்சி செய்பவனிடம் மட்டுமே திருமகள் தங்குவாள். நம்பிக்கை உள்ள நபர்கள் சவால்களை எதிர்கொள்வதில் விடாமுயற்சியுடன் இருப்பார்கள். தங்களுக்கு எதிராக மனிதர்களோ அல்லது சூழ்நிலையோ செயல்படும் போதும் கூட தொடர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுகிறார்கள். நீண்டகால வெற்றியை அடைவதற்கு இந்த விடாமுயற்சி மிக முக்கியமாகும். ஆற்றலும் விடாமுயற்சியும் எல்லாவற்றையும் வெல்லும். விடாமுயற்சி தோல்வியை அசாதாரண சாதனையாக மாற்றும். பொறுமை, விடாமுயற்சி மற்றும் வியர்வை ஆகியவை வெற்றிக்கான தோற்கடிக்க முடியாத கலவையை உருவாக்குகின்றன. உறுதியும் விடாமுயற்சியும் வெற்றியின் அடையாளமாகும். தடங்கள் நிறைந்த கரடு முரடான பாதையில் பெரும் பாரத்தை எருது இழுத்து கொண்டு போவது போல விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் துன்பங்களுக்கு முடிவு ஏற்பட்டு வெற்றி கிட்டும்.
ஒருவனுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி விடாமுயற்சிக்கு உண்டு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.